ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் வந்தால் எல்லோரும் இந்த கோயில் போகலாம், கூழ் ஊற்றலான்னு சொல்லி எக்ஸைட் ஆவாங்க. நாங்கள் வந்து ஆடி தள்ளுபடி போடுவாங்கன்னு தான் எக்ஸைட் ஆகிட்டு சென்னை சில்க்ஸ் தான் எங்கள் அம்மா போகலான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் போயிருந்தோமா. என் தங்கச்சிக்கு வேறு தலை ஆடி அவளுக்கு அந்த சேலையெல்லாம் வந்து எடுத்து கொடுத்து விருந்தெல்லாம் வைக்கணும்ல, அதுக்காக சரி சேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். இந்த மாதிரி tissue silk, tussar silk, art சில்க்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து டசர் சில்க்லேயே கொஞ்சம் வந்து ப்ரீமியமான குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. கலரு காம்பினேஷன்லாம் அந்த கீழே இருக்க அந்த டிசைன்ஸ் தான் வந்து எனக்கு பிடிக்கல. இதுலேயுமே வந்து கலர் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டிசைன் வந்து கொஞ்சம் கோடு கோடாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். இதுவுமே சூப்பராக தான் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து thousand five hundred to two தௌசண்ட்குள்ளே வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் இது போக பட்டு சாரியுமே இருந்துச்சு. பட்டு சாரி வந்து முன்னாடி கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சுல, இப்போ எக்ஸ்க்ளூசிவாக ஃபஸ்ட் ஃப்ளோர் கொண்டு போயிட்டாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. அப்புறம் எடுத்து ரெண்டு மூணு சாரீ வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பெருசாக எதுவும் செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. இந்த சாரீ வந்து ஆரஞ்சு கலர் சுத்தமாக செட் ஆகலை. இந்த ப்ளூ கூட கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் போய் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சாரீ எல்லாமே five thousand six thousand sarees. அதில் வந்து டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் சில சாரீஸ்க்குலாம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. என் தங்கச்சி லைட் கலராக பார்க்கணுன்றா, எங்கள் அம்மா டார்க் கலராக பார்க்கணுன்றாங்க. ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்து எடுங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த சைடு வந்து ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். லெதர் ஹேண்ட்பேக்ஸ்லாம் ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து இருக்குது. அதில் fifty percent offer, life time warranty இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த பக்கமாக வந்து என் ஹஸ்பண்டும் என் பையனும் ஜென்ஸ் செக்ஷனில் ஷாப்பிங் பண்ணியிருந்தாங்க. என்னடா வாங்கிக்கிங்கன்னு ட்ராலியை பார்த்தா வெறும் ட்ராலியை வச்சு தள்ளிட்டு இருக்கான்.
வாங்கின ஐட்டம்க்கு பில்லை போட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்கள் ஆடி தள்ளுபடி போய் பர்ச்சேஸ் பண்ணிங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.